ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம பின்ட்டு குட்டி ஜம்முன்னு தூங்கிட்டுருக்குறான். நல்லா தூங்கிட்டுருக்குறான். இப்போ வந்து ஹாய் பாப்பு, குட் மார்னிங். குட் மார்னிங் ராச்செல்லம்.
மார்னிங்.
ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியாடா?
ம் நைட்டே முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா? என்ன பண்ணுறா பின்ட்டு குட்டி?
தூங்கிட்டு.
உன்னை பார்த்தோன்னே சவுண்டு கொடுக்குறா. ஆ, இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா எப்படி கண்டுபிடிச்சான் நீ வந்தது? ஏண்டா ஏய் பின்ட்டு, ம் பட்டுக்குட்டி, அங்கே அக்கா உட்காந்துட்டாலாம், உட்காந்துட்டியான். சார் இப்போ தான் உள்ள எந்திரிக்கிறாரு. ஆ, குட் மார்னிங்டா அக்காவுக்கு குட் மார்னிங். ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு. ஆ, உடனே ஏறிக்குவான் மடியில். பத்தியா, தூங்குற மாதிரி நடிப்பு. ஆ, அக்காவை பார்த்தோன்னே ஒரே தாவு. ஆ சரி, அக்கா குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொல்லு இன்ட்டு. ஏய்,
தூங்குற மூடில் இருக்கதா சொல்ல முடியாது.
தூங்குற மூடில் அவன் எங்கே இருக்கிறான்? தூங்குற மூடில் தூங்குறவனாக இருந்தால் எப்படி எந்திரிச்சு வருவான் உன்னை பார்த்தோன்னே? குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்ல மாட்டியா? ஆ ஏய் பின்ட்டு, ஆ அவ்வளோ தூக்கமா? ஆ என்ன ஊ ம் அப்புறம் அக்கா வந்தால் மட்டும் உனக்கு தெரியுது. ஆ ஏண்டா பின்ட்டு? சோ அக்கா செல்லம். போதும் போதும் போதும், நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரேடியாக கொஞ்சிக்கிட்டு இருக்கிறியே. ஏண்டா? ம் ஆ.